Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி, ரஷ்ய அதிபர் புட்டின் இருவரும் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் போரை முடிவுக்கு கொண்டு வந்துவிடலாம் என டிரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகைக்கு சென்று டிரம்பை சந்தித்த ஜெலன்ஸ்கி நீண்ட தொலைவுக்கு சென்று தாக்கும் டாமஹாக் ஏவுகணைகளை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். அது போரை மேலும் நீட்டிக்க வழிவகுக்கும் என்பதால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு டிரம்ப் அதிக முக்கியத்துவம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற புட்டின் மற்றும் டிரம்ப் சந்திப்பில் பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படாத நிலையில் அடுத்த சில வாரங்களில் இருவரும் ஹங்கேரியில் வைத்து மீண்டும் சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். டிரம்ப் புட்டினுக்கு சாதகமான நிலைப்பாட்டை எடுத்து விடுவாரோ என ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் சிலர் கவலை தெரிவித்துள்ளனர்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.